நான் கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கவா? டயர்டா இருக்கு.
ஆ சரி, போய் படுத்துக்கோ. அப்புறம் பசிச்சா உடனே வந்து சாப்பிடு. எத்தனை தடவை பசிச்சாலும் சாப்பிடணும். ம்
சரி.
அண்ணி, சாப்பிட என்ன பண்ணிருக்கீங்க?
ஏய் மீனா, ஐயோ பாத்துமா,
ஏய் மீனா, ஏய் பாத்து பாத்து வா உட்காரு.
பார்த்தண்ணி.
முதல்ல அவளை உட்கார வை. என்ன நீ?
ஐயோ டேய் தண்ணி எடுத்துட்டு வாடா.
ஏமா கொஞ்சம் பார்த்து போக கூடாதாம்மா?
என்னம்மா நீ? ஆ அடி எதுவும் பட்டுருச்சா? ஆ ஒண்ணும் இல்லைல்ல? ஆ ஐயோ ஏ மீனா, நான் தான் மேட்டு போட்டிருக்கேன், பாத்து
என்னம்மா?
என்னங்க
நடன்னு சொன்னேன்ல. இந்தா இது புடி, குடி.
தண்ணி குடி, தண்ணி குடி.
ஒண்ணும் இல்லைல்ல?
அப்பா
ஒரு நிமிஷம் எனக்கு உயிரே போயிடுச்சு. கீழே ஏதாவது விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
தனா, விழலல்ல, ஏன் விழுந்தான்னு பேசணும்?
ஐயோ அத்தை, நான் ஒரு பதட்டத்துல சொல்லிட்டேன்.
திருஷ்டிப்பட்ட மாதிரி எப்படி ஆயிடுச்சு பாரு.
அதான் ஒன்னும் ஆகலல்ல அத்தை. மீனா கீழே விழல.
இதுக்குதான் யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்டியா?
நான் யார்கிட்ட சொன்னேன்?
கஸ்தூரி கிட்ட சொன்னது யாரு? அவ எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியாது? அவ இந்நேரம் போய் ஊரெல்லாம் சொல்லியிருப்பா. இந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் தனா. அஞ்சு மாசம் ஆறு மாசம் ஆவறதுக்கு முன்னாடி வெளியில யார்கிட்டயும் நாங்க சொல்ல மாட்டோம். எல்லார் கண்ணும் ஒரே மாதிரி இருக்காது தனோ.
என்ன அத்தை, நான் ஏதோ வேணும்னே பண்ண மாதிரி சொல்றியா? நான் எந்த சூழ்நிலையில அப்படி சொன்னேங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாதா?
இத பாரு தனோ, இருந்திருந்து நம்ம வீட்டுல ஒரு குழந்தை வரப்போகுது. எத்தனை வருஷமா இதுக்காக இந்த நாளுக்காக காத்துட்டு இருக்கேன். ஒரு குழந்தையோட அழுக சத்தமோ சிரிப்பு சத்தமோ இந்த வீட்டுல கேட்காதான்னு இருக்கேன். நீ பண்றதெல்லாம் ஒன்னும் சரியில்லை. ஏதாவது தப்பா நடந்தா எனக்கு கோபம் வரும் தானோ. பார்த்து நடந்துக்கோ.
மா, இப்ப எதுக்கு அண்ணியை திட்டுறிய? அண்ணி என்ன பண்ணிட்டாங்க?
டேய் விடுறா.
வாங்க மாமா. அண்ணி மாமா.
அண்ணா, அம்மா வாங்க.
வாங்க.
சம்மந்தி எப்படி இருக்கீங்க? சம்மந்தி
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ம்.
என்னம்மா நல்லா இருக்கியா?
ம்.
இந்தா.
அண்ணா உட்காருண்ண.
நீங்க ஏன் கீழே உட்காருங்க சம்மந்தி?
பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க.
கஸ்தூரி வந்து விஷயத்த சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்ததுமா. jeeva க்கு குழந்தை பிறந்தாலும் நான் மாமா தானே.
ஆமா ஜெகா, நீ மாமாதான். யார் இல்லைன்னு சொன்னா? மீனாவுக்கும் அண்ணன் இல்ல, நீதான் தாய் மாமா இடத்துல நிக்கணும்.
ஆ, டாக்டர் பாத்தியாமா?
ஆ பார்த்தேன்.
அம்மா, நம்ம டாக்டர் கிட்ட தான் கூட்டிட்டு போனோம். அவங்க நல்லா பாப்பாங்கல்ல, அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க.
ஓ
ஆமாமா, சத்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம். அப்புறம் என்ன சம்மந்தி அம்மா, பாட்டியாக போறீங்க, ரொம்ப சந்தோஷம். இங்க பாருமா, நீ நல்லா சாப்பிடணும். எது பிடிக்குதோ அதை சாப்பிடணும், எது சத்தோ அதையும் சாப்பிடணும். கொமட்டல் வாந்தி எல்லாம் இருக்கதான் செய்யும், அதுக்காக சாப்பிடாமலாம் விட்டுறக்கூடாதுமா. குழந்தைய யோசிச்சு நல்லா சாப்பிடணும், சரியா?
ம்.
அம்மா இருமா, நான் இப்ப வந்துடுறேன்.
அப்புறத்தே உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
ம், நல்லா இருக்கேன்பா.
அண்ணி, அம்மா ஏன் உங்களை அப்படி சொல்லுச்சு?
எப்படி சொன்னாங்க?
உங்ககிட்ட அம்மா பேசுனது எனக்கு பிடிக்கல. அம்மா ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு பேசுச்சு. அப்படி பேசியிருக்க கூடாது, தப்பு அண்ணி.
டேய் ச்சே, அத்தை சாதாரணமா தான் சொன்னாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? போடா போய் வேலையை பாரு. டேய் போடாங்கிற, அண்ணங்கிட்ட பேசிட்டு போ. தப்பு கண்டுபிடிக்க வந்துட்டான்.
இந்தாம்மா. அண்ணா இந்தா.
அண்ணி, அண்ணன் ஃபோன் பண்ணி கடைக்கு வர சொல்லுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ஆ சரிடா.
கண்ணா, என்னை கொஞ்சம் உள்ள கூட்டிட்டு போ.
ம்
சம்மந்தி, எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன்.
ம் சரிங்க சம்மந்தி, நீங்க போய் படுத்துக்கங்க.
மீனா, நீயும் டயர்டா இருக்குன்னு சொன்னியேம்மா, போ உள்ளே போய் படு.
ம், நான் உள்ள போறேன்.
சரிம்மா.
அண்ணா, டீ ஏன் குடிக்காம வச்சிருக்க? குடின்னு.
ம்.
ஆகாஷ் நல்லா இருக்கானா? எங்க ஸ்கூல் போயிருக்கானா?
நல்லா இருக்கான், ஸ்கூலுக்கு தான் போயிருக்கான்.
அண்ணி போயிட்டு வா.
ம் சரிடா.
மாமா வந்துடுறேன் மாமா.
ஆ
ஆ.
அத்தையால கொஞ்ச நேரத்துக்கு மேல உட்கார முடியாது, அதான் உள்ள போயிட்டாங்க.
மா, போலாமா?
என்னென்ன இப்பதானே வந்த? இரு.
எதுக்கு இருந்துட்டு?
என்னென்ன உனக்கு இன்னும் கோவம் போலையா? இப்பெல்லாம் வீட்டுக்கும் வர்றதில்ல, நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கறதில்ல. இருந்திருந்து இப்பதான் வீட்டுக்கே வந்திருக்க. வந்ததும் போறேன்னு சொல்ற பாத்தியா? முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற.
இங்கிருந்து என்ன பண்ண சொல்ற?
என்னம்மா இப்படி பேசுற?
வேணாம், என்னை எதுவும் பேச வைக்காத.
jeeva பொண்டாட்டிக்கு விசேஷன்னு கஸ்தூரி வந்து சொன்னப்போ ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. உடனே பார்க்க வந்தது நிஜமா அந்த சந்தோஷத்துல தான். ஆனா இந்த நல்ல விஷயம் உனக்கும் நடக்கணும்னு நாங்க நினைச்சா அது ஒண்ணும் தப்பு இல்லையே.
அது எப்படி நடக்கும்? இவதான் இந்த குடும்பத்துக்காக தியாகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாளே, அப்புறம் எப்படி நடக்கும்?
அம்மா கொஞ்சம் மெதுவா பேசுமா.
இதுக்குதான் ஜெகா நான் வரமாட்டேன்னு சொன்னது. வந்தா என் வாய் சும்மா இருக்காது, நான் ஏதாவது சொல்லிடுவேன், அப்புறம் அதனாலதான் ஆயிடும்.
அம்மா, எனக்கு குழந்தை பிறந்தா என்ன, மீனாக்கு குழந்தை பிறந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே?
எப்படியோ இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, அவ்வளவுதானே?
பைத்தியமாடா இவளுக்கு. ஏன் தானோ உனக்கு குழந்தை பிறக்கிறதும் மீனாவுக்கு குழந்தை பிறக்கிறதும் ஒன்னா?
அம்மா மெதுவா பேசுமா.
ஆமா.
நாங்க வரும்போது பார்த்துட்டு தான் வந்தோம். இங்க உன் மாமியார் உன்னை திட்டிக்கிட்டு இருந்தத.
ஐயோ அண்ணா, அவங்க என்ன திட்டலன்னு, அவங்க சும்மா ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏ சும்மா நடிக்காத, எல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எதுவும் புரியாத நினைச்சிட்டு இருக்கியா நீ?
ம், இப்பவே இப்படி மீனாவை தானே உன் மாமியாருக்கு பிடிக்காம இருந்தது, அவளை தானே ஓடி வந்தவன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு அவளை புடிச்சு போயிடுமா?
அம்மா, அவளை பிடிச்சா என்னம்மா தப்பு? அவளை அத்தைக்கு பிடிக்க கூடாதுன்னு நம்ம நினைச்சோமா என்ன?
இங்க பாரு தனோ, அவங்களுக்கு பிடிக்குது பிடிக்காம போகுது, எனக்கு அதை பத்தி ஒரு கவலையும் இல்ல. உன்னை அவங்க எதுக்காக திட்டணும்?
திட்டலம்மா அவங்க.
வேணாம் தானோ, ஏதாவது சொல்லிட போறேன் நான்.
அண்ணா
மா நீ முதல்ல வாமா.
என்னண்ணே நீ? அம்மா இருமா ஒரு நிமிஷம்.
இங்க பாரு, நீ ஒன்னும் பேச வேணாம். இப்பவே உனக்கு இந்த நிலைமைன்னா இன்னும் அவளுக்கு குழந்தை பிறந்தா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு. அடுத்தது முல்லைக்கு பிறக்கும். இந்த வீட்ல நீ ஒண்ணு இல்லாதவளதான் நிப்ப. வீட்ல எல்லார் மேலயும் பாசம் இருக்க வேண்டியதுதான், தப்பு இல்ல. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. உன் சொந்த வாழ்க்கையை பாருன்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், ஒரு தடவையாவது கேட்டிருப்பியா நீ?
அவ தான் இந்த குடும்பத்துக்காக குழந்தைய வேண்டான்னு முடிவு பண்ணவளாச்சே. அவகிட்ட இதெல்லாம் பேசி என்னமா ஆக போகுது?
இந்த குடும்பத்துக்காக யோசிக்கிறேன்னு சொல்லி சொல்லி உன்னை மட்டும் நீ ஏமாத்திக்கல, எங்க எல்லாரையும் சேர்த்துதான் ஏமாத்திக்கிட்டு இருக்க. என் மக புள்ளைய கொஞ்சணும்னு ஆசைப்பட்ட, அதுல மண்ணள்ளி போட்ட. மருமக புள்ளைய கொஞ்சணும்னு ஆசைப்பட்டான், இவன் ஆசையிலும் மண்ணள்ளி போட்ட. நீ உன் வீட்டுக்காக எல்லாத்தையும் விட்டு தரலாம், நாங்க எதுக்கிட்ட விட்டு தரணும்?
அம்மா
இங்க பாரு தனம், நாங்க வருத்தப்படுறதோடைய வலி உனக்கு இப்ப புரியாது. இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், jeeva குழந்தை பிறந்ததோ அவன் தனியா போயிடுவான், Kathir அவனும் போயிடுவான். கடையில வேணா எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க, ஆனா குடும்பத்துல அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்ல. கொழுந்தனுங்க கொழுந்தனுங்கன்னு யாருக்காக நீ வாழ்க்கையை தொலைச்சியோ அவங்க யாரும் உன் கூட இருக்க மாட்டாங்க, எல்லாரும் போயிடுவாங்க. நீ தனியா இருப்ப, ரொம்ப தனியா இருப்ப.
கூப்பிட்டா கூட வர்றதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. உன் கொழுந்தனுங்க உன் கூட கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு நீ ஒண்ணு அவங்க அம்மா கிடையாது, அண்ணி தான். வெறும் அண்ணி.
அண்ணா, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. அத்தை ஏதோ சொல்லிட்டாங்கன்னு நீ இவ்ளோ பேசுறதெல்லாம் கொஞ்சம் அதிகம்தான்.
இவன் சொல்றது நடக்கதான் போது பாரு, நானும் சொல்றேன்.
அம்மா, இந்த வீட்டுல ஒரு நல்ல காரியம் இப்பதான் நடந்திருக்கு. இப்படி எல்லாம் பேசாதம்மா.
இத பாரு, இங்க இந்த வீட்ல எந்த நல்ல காரியம் நடந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனா அந்த நல்ல காரியம் உனக்கு ஏம்மா நடக்கல? அது ஏன் நடக்க விட மாட்டேங்கிற?
இங்க பாருதனம், இப்ப ஒண்ணும் கெட்டு போல. உன் வாழ்க்கையை யோசி, உனக்குன்னு ஒரு குழந்தைய யோசி. இன்னும் நேரம் இருக்கு.
என்னன்னு மீனாவுக்கு போட்டியா என்ன நிக்க சொல்றியா?
பைத்தியக்காரி மாதிரி பேசாத. நீ ஏதோ ஒரு கனவு உலகத்துல இருக்க. தயவு செஞ்சு நிஜத்துல இறங்கி வான்னு சொல்ற.
இந்த வீடு ஒரு நாளும் என்ன கைவிடாதுன்னு. இவ்வளவு நாள் குழந்தைங்களை வளர்த்தேன், இனி அவங்க பிள்ளைங்களை வளர்க்க போறேன். எனக்கு இதுல ஒரு கஷ்டமும் இல்லைன்னு.
மா, புரியாதவங்க கிட்ட பேசலாமா? ஆனா புரியாத மாதிரி நடிக்கிறவங்க கிட்ட பேசவே முடியாதுமா.
பைத்தியக்காரி, ஒரு நாள் உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும்போது உனக்கு ஒண்ணுமே இருக்காதுடி. நீ தனியா தான் இருக்க போற. நீ நம்பின எல்லாமே உன்னை விட்டு போயிருக்கும். அன்னைக்கும் இந்த அண்ணனும் இந்த அம்மாவும் தாண்டி வந்து நிப்போம். நீ வாட போலாம்.
அண்ணா.
வணக்கம் மாப்பிள்ள.
மாமா வாங்க, உட்காருங்க.
வணக்கம் வாங்க. ஆ இருக்கட்டும் மாப்பிள்ள.
என்ன மாமா திடீர்னு கடை பக்கமெல்லாம்?
கோயில் வரைக்கும் வந்தேன், சரி அப்படியே உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு.
அப்படியா மாமா? சரி, முல்லை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா மாப்பிள்ள.
அப்பா அம்மாவை பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் மாமான்னு சொல்லிட்டு போச்சு. இப்போ பாருங்க அங்கேயே உட்காந்துக்கிருச்சு.
இது டீ ஏதாவது குடிக்கிறீங்களா?
பரவாயில்ல மாப்பிள்ள, இருக்கட்டும்.
இல்லை, நான் சொல்கிறேன்.
டேய் இருடா, ஃபோன் பண்ணி சொன்னால் கொண்டு வர போகிறாங்க, அதுக்கு அதுக்கு நீ அலையிறவன்.
அண்ணே, நான் நேரில் சொல்கிறேன், ஃபோனை வைங்க.
டேய்
மாப்பிள்ளைக்கு நான் வந்த உடனே இருப்பு கொள்ளலை போல இருக்கு.
மாமா, என்ன மாமா நீங்கள்? அவன் டீ சொல்கிறதுக்காக தானே போகிறேன்.
அப்படி நினச்சிக்கிட வேண்டிதான்.
மாமா என்ன மாமா ஒரு மாதிரி வருத்தமாக பேசுகிற மாதிரி இருக்கு?
என்னத்தை சொல்றது மாப்பிள்ள,
ஏன் மாமா ஏதாவது பிரச்சனையா?
முல்லை விஷயமா தான் உங்கள்கிட்ட பேசலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அன்னைக்கு அதுக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். அங்கே சூழ்நிலை சரியில்லை, அதான் இன்னைக்கு இங்கே வந்தேன்.
ஏன் மாமா முல்லை விஷயமா என்ன பேசணும்? எனக்கு ஒன்றும் புரியல மாமா.
மாப்பிள்ள, உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. இல்லை நான் சரியாக புரிஞ்சிக்கலையான்னு எனக்கு புரியல.
மாமா கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்க மாமா.
மாப்பிள்ள, முல்லை வீட்டுக்கு ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, இது வரைக்கும் எனக்கு தெரியாது. முல்லை அங்க சந்தோஷமா இல்லை மாப்பிள்ள. சரியா சாப்பிட்றது இல்லை, சரியா தூங்குறது இல்லை, யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசுறது கூட இல்லை மாப்பிள்ள. அவ ஏதோ பிரச்சனையில இருக்கா. ஆனா என்ன பிரச்சனைன்னு தான் எனக்கு தெரியல. மாப்பிள்ள கூட பிரச்சனையா, இல்ல உங்க வீட்டுல யார் கூடயாவது பிரச்சனையான்னு எனக்கு புரியல.
மாமா என்ன மாமா நீங்கள்? நம்ம வீட்டில் என்ன மாமா பிரச்சனை வரப்போகுது? மாமா அந்த பிள்ளையா வந்ததே மாமா நான் அப்பா அம்மா பாட்டு வரேன்னு சொல்லிச்சு, அதனால தான் நாங்கள் சரின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சோம். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா மாமா, நேற்று கூட குமரேசன் மாமா சொன்னார், Kathir ஒரு மாதிரியா வருத்தமாகவே இருக்கான், வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டார். மாமா Kathir இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்கிட்ட பேசுறது இல்லை மாமா. இந்த எதாக இருந்தாலும் குமரேசன் மாமாட்ட தான் பேசுவான். எனக்கே குமரேசன் மாமா சொன்னதுக்கப்புறம் தான் தப்பாகவே பட்டுச்சு. நான் கூட அவன்கிட்ட கேட்டேன் மாமா, ஒன்றுமே இல்லைன்ட்டான்.
முல்லையும் ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்கிறா மாப்பிள்ள. ஆனால் பிள்ளையோட முகத்தை பார்த்தா நமக்கு தெரியாதா? முல்லை கிட்ட பழைய கலையே இல்லை மாப்பிள்ள. அவன் முகமே இருண்டு போய் கிடக்கு. எப்ப பார்த்தாலும் போனை பார்த்துக்கிட்டே சோர்ந்து போய் கிடக்குறா.
மாமா, இங்கே மட்டும் என்ன ஆகுமா? ராத்திரி கடை அடிச்சதுக்கப்புறம் சீக்கிரம் வீட்டுக்கு வர்றதே கிடையாது, சரியாக சாப்பிட்றதே கிடையாது. இவனை என்னத்த சொல்கிறது?
இன்னைக்கு முல்லையோட பிறந்த நாள் மாப்பிள்ள.
அப்படியா மாமா? எனக்கு தெரியாது மாமா.
அதுக்காக தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். முல்லையும் கூப்பிட்டேன், நான் வரலப்பான்ட்டா. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு இது முத பிறந்த நாள் மாப்பிள்ள. ஆ, சந்தோஷமா இல்லாம இருக்கிறத என்னால பார்க்க முடியல மாப்பிள்ள.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமாக இருந்தாங்கன்ட்டு தான் வீட்டில் எல்லாத்துக்கும் தெரியுமே. நாங்களும் பார்த்துட்டு தானே மாமா இருந்தோம். இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றே தெரியல மாமா. இங்க பாருங்க மாமா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணி தர வேண்டியது என் பொறுப்பு மாமா. நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க. நம்ம முல்லையோட பிறந்த நாள் நம்ம வீட்டில் எல்லாரும் முன்னாடி நம்ம கூட தான் நடக்கும், சரிங்களா? ஐயோ மாமா, என்ன மாமா நீங்கள்
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, சந்தோஷம் மாப்பிள்ள. உங்ககிட்ட பேசினா இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு எனக்கு தெரியும்.
எதை பற்றியும் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க மாமா. ஆமாம், பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது மாமா. இவங்களா பிரச்சனைன்னு ஏதாவது ஒன்று நினச்சி திரிவாங்க, பார்த்துக்கலாம் மாமா.
சரிங்க மாப்பிள்ள, அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க மாமா. ஆ மாமா, ஒரு நிமிஷம், டீயை சாப்பிட்டு போங்க.
ஆ, பரவாயில்ல மாப்பிள்ள, இருக்கட்டும்.
அட உட்காருங்க மாமா, இந்தாங்க உட்காருங்க.